என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா என்னுடைய நெற்றி பொட்டினை தொட்டு உன் வாழ்க்கையில் உனக்கான நிரந்தரமான உறவை தெரிந்து கொள்ள வந்திருக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை நிரந்தரமாக தொடர்ந்து வரக்கூடிய ஒரு உறவு யார் என்று தெரிந்து கொண்டால் மனதளவில் என் பிள்ளை நீ மகிழ்ச்சி அடைந்து விடுவாய். எதனால் மனதளவில் நீ மகிழ்ச்சி அடையப் போகிறாய் என்று நான் சொல்கின்றேன் தெரியுமா? என் பிள்ளை, இது நாள் வரையிலுமே நீ முழுமையான சந்தோஷம் என்ற ஒன்றை அனுபவித்தது கிடையாது. ஏதோ ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கின்றாய், மீண்டும் அது உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றது. மறுபடியும் அந்த சந்தோஷத்தை தேடி ஓடி திரிகின்றாய். இப்படித்தான் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் மாறி மாறி உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை முழுமையாக கொடுக்க உன் வராகி அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். என் தங்கமே, அம்மா ஏதோ வேடிக்கையாக நெற்றி பொட்டை தொடு என்று சொல்கின்றாள், கையை தொடு என்று சொல்கின்றாள் என்று நீ நினைத்து விடாதே. என் நெற்றி பொட்டை நீ உண்மையாகவே இப்பொழுது தொட்டிருந்தால் இந்த அம்மா என் வாக்கினை கேட்கும் பொழுது உனக்குள் ஒரு மிக பெரிய சக்தி ஒன்று பிறந்து விட்டதாக தோன்றும். இந்த வாழ்க்கையை எதிர்நோக்கி நீ பயணிக்கப் போவதாக உனக்கு தோன்றும். எல்லா கஷ்டங்களையும் உடைத்தெறிய போவதாகவும் எல்லா எதிரிகளையும் துவம்சம் செய்ய போவதாகவும் உனக்கு தோன்றும். நான் இப்பொழுது உன்னிடத்தில் எதிர்பார்ப்பது கனிவான அன்பு அல்ல. என் பிள்ளையினுடைய வீரத்தை நான் எதிர்பார்க்கின்றேன். அதுவும் விவேகமுள்ள வீரத்தை உன்னிடத்தில் நான் எதிர்பார்க்கின்றேன். என் பிள்ளையே, அம்மா உன்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கின்ற இந்த வீரம் விவேகமுள்ளதாக இருந்துவிட்டது என்றால் என் பிள்ளை இந்த வராகி உன்னை தேடி வருவதற்கும் நெற்றி பொட்டை தொடச் சொல்வதற்குமான காரணத்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த வராகியின் அன்பு அத்தனை சாதாரணமானது கிடையாது. நான் என் பிள்ளைக்கு ஆறுதல் சொல்லி என் குழந்தையை மடியில் போட்டு தாளாட்டி உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன் என்று ஒரு நாளும் ஆறுதல் வாக்கு தந்தது கிடையாது.
என் பிள்ளை எப்பொழுது கண்ணீர் ததும்பி மனம் வேதனையின் உச்சத்தில் நின்று கொண்டிருக்கின்றதோ அப்பொழுது மட்டும்தான் நான் இதை செய்வேன். மற்ற நேரங்களில் எல்லாம் நான் என் பிள்ளையை உற்சாகப்படுத்தி என் பிள்ளைக்குள் ஒளிந்து கிடக்கின்ற வீரத்தை தட்டி எழுப்பி என் பிள்ளையின் முயற்சியையும் உழைப்பையும் கொண்டு இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சாதிக்க மட்டுமே உன் அம்மா நான் தூண்டிக் கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா விதமான சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கற்றுக் கொடுத்த ஒரே ஒரு பாடம், யாருமே இந்த வாழ்க்கையில் நிரந்தரம் கிடையாது, எதுவுமே நமக்கு நிரந்தரம் கிடையாது என்று. உண்மையான அன்பு என்று நினைத்தவர்கள் செய்து கொடுத்த துரோகம் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத துரோகம். காலத்திற்கும் இதையெல்லாம் மறந்துவிட முடியாது. அதுபோல உன் வாழ்க்கையில் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு கொடுத்த பாடங்களை நீ மறக்க முடியாமல் இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்ய முடியாமல் தவித்து நின்றது ஒரு காலம் அல்லவா? என் பிள்ளையே, இனி இதையெல்லாம் தாண்டி வர வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து வர வேண்டும். அதற்கு உனக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய ஒரு உறவு ஒன்று எப்பொழுதும் உன் அருகில் இருக்க வேண்டும். அந்த உறவும் எப்பொழுதும் உனக்கு ஆறுதலையும் உனக்கான மனவேதனைக்கு நல்ல மருந்தையும் தருவதாக மட்டும் இல்லாமல் உன்னை உற்சாகப்படுத்துவதாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு ஊக்கத்தையும் உனக்கு கொடுப்பதாக இருக்க வேண்டும். உனக்கு நல்ல தூண்டுதலை தரக்கூடியதாக இருக்க வேண்டும். நீ தவறு செய்தால் தட்டி கேட்பதாகவும், நீ நல்லதை செய்தால் உன்னை பாராட்டக்கூடிய உறவாகவும் அந்த உறவு இருக்க வேண்டும். அப்படி ஒரு உறவை என் பிள்ளை எங்கே தேடுவது என்றுதானே யோசிக்கின்றாய். எங்கே தேடி அலைய வேண்டும்? நான் உனக்கு காண்பித்து கொடுக்கின்றேன். இது போன்ற ஒரு உறவு உன் வாழ்க்கைக்கு நிரந்தரமாக கிடைக்குமா, கிடைக்காதா? அப்படியே கிடைக்கிறது என்றால் அது எந்த அளவில் உன் வாழ்க்கையில் தொடர்ந்து வரும் என்று அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, நிரந்தரமான உறவு என்று எந்த உறவையும் என் பிள்ளைக்கு அருகில் சேர்க்கவே பயமாக இருக்கின்றது. எங்கிருந்து எந்த நேரத்தில் எந்த பிரச்சனைகள் கிளம்பும் என்றே தெரியவில்லையே. யார் யார் எப்பொழுது எப்படி மாறுவார்கள் என்று புரிந்து கொள்ள முடியவில்லையே. இந்த நேரத்தில் இவர்களைத்தான் நிரந்தரமான உறவு என்று நாம் நம்பிவிட்டால் பாதி வழியிலேயே இவர்கள் நம்மை விட்டு விட்டு சென்று விடுகின்றார்களே. இதையெல்லாம் எப்படித்தான் கடந்து வருவது என்று என் பிள்ளை நீ யோசிப்பதை உன் அம்மா நான் நன்றாக புரிந்து கொண்டேன்.
என் தங்கமே, இந்த சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் மாற வேண்டும். நடப்பதையெல்லாம் என் பிள்ளை உனக்கு மனதிற்கு தெளிவான விஷயங்களை கொடுப்பதற்குத்தான் வந்தது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களையும் திருப்பங்களையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த நிரந்தரமான உறவை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை அறிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களிடத்தில் நம்பிக்கை இல்லாத பொழுது இந்த மனிதனை கண்டாலே பயப்படுகின்ற சூழ்நிலை அல்லவா இந்த வாழ்க்கையில் இருக்கின்றது. மனிதனின் மனம் நேரத்திற்கு தகுந்தாற்போல மாறக்கூடியதாக அல்லவா இருக்கின்றது. இந்த மனது எப்பொழுது எப்படி வேண்டுமானாலும் மாறிவிடலாம் என்றிருக்கும் பொழுது இதை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் நீ செய்ய தயாராக இல்லை. நீ செய்யவும் வேண்டாம். அதனால் எந்த ஒரு மனிதனையும் உன் வாழ்க்கையில் நிரந்தரமான உறவு என்று அம்மா அடையாளம் காட்டி கொடுக்கப் போவது கிடையாது. மாறாக என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற நிரந்தரமான உறவு தெய்வம் ஒன்றுதான். நீ எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் அத்தனை தெய்வங்களும் சேர்ந்து உன் வாழ்க்கையில் ஒரே இறைவனாக உனக்கு நிரந்தரமான துணையாக இருப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. தெய்வம் ஒரு நாளும் பிள்ளைகள் செய்கின்ற தவறை ஏற்றுக்கொள்வது கிடையாது. அதற்கு மன்னிப்பையும் வழங்குவது கிடையாது. மாறாக பிள்ளையை திருத்தி நல்வழிப்படுத்துவார்கள். அப்படித்தான் இது நாள் வரையிலும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த தவறையாவது செய்துவிட்டு அதற்கு எந்த தண்டனையும் கிடைக்காமல் நீ சென்றிருக்கின்றாயா என்று யோசித்துப்பார். நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் தெய்வம் உனக்கு நல்ல அறிகுறிகளை காண்பித்து கொடுத்து அதற்குரிய அனைத்து சோதனைகளையும் கடந்து விட்ட பிறகுதான் அதில் உனக்கு நீ செய்த தவறு என்னவென்பதனை புரிய வைத்து விட்ட பிறகுதான் அதிலிருந்து நீ மீண்டு வர முடியும். என் தங்கமே, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்கு ஆறுதலாக உன் அம்மா நான் நிற்கின்றேன். உன்னுடைய குலதெய்வங்கள் எல்லாம் உனக்கு துணையாக நிற்கின்றது. இதையெல்லாம் என் பிள்ளை எப்பொழுதும் மறக்க கூடாது. எந்த உறவையும் தேடி அலைய வேண்டிய அவசியம் உனக்கில்லை. உன்னை தேடி வருகின்ற உறவினை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கட்டாயமும் இல்லை. மனிதர்களின் மனநிலையை உணர முடியும் என்று நீ யோசித்தால் உன்னால் அது முடியாது.
ஏனென்றால் நேரத்திற்கு நேரம் மாறும் பொழுது உன்னால் எப்படி அதனை புரிந்து கொள்ள முடியும் என் தங்கமே? அதனால் உன்னிடம் வருகின்றவர்களை ஏற்றுக்கொண்டு விலகுபவர்களுக்கு வழி அனுப்பி வைத்துவிட்டு எல்லாவற்றிலும் உன்னுடைய வாழ்க்கையின் நல்லது நடப்பதற்காகத்தான் வந்தது என்பதனை புரிந்து கொண்டு உன் கைகளில் என்ன இருக்கின்றதோ அதை வைத்து மட்டுமே நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். எல்லாமே இனி உனக்கு வாழ்க்கையில் மனநிறைவை கொடுக்கும். இந்த அம்மா உன்னோடு இருக்கும் வரை எந்த ஒரு கஷ்டங்களும் உனக்கு வராமல், அப்படியே வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருகின்ற வலிமையை உனக்கு கொடுத்து காலம் முழுவதும் கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் இன்பத்திலும் துன்பத்திலும் உன்னோடு பயணித்து உன் வாழ்க்கைக்கு அம்மா உறுதுணையாக இருப்பேன் என்பதனை இந்த நேரத்தில் உனக்கு நான் உறுதி வாக்காக கொடுக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.